ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் சற்று நேரம் பேசுவதற்காகவே உன் அப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் கூறுவதை ஒரு முறை முழுவதுமாக கேள். கேட்டால் உன் உள்ளம் மிகவும் மகிழ்ச்சியடையும். என் வாக்கு என்றும் தவறியதே இல்லை. குழந்தையே, கலங்காதே, நான் இருக்கின்றேன். மனிதர்களின் ஆட்டம் எல்லை மீறும் போது ஆண்டவனின் ஆட்டம் தொடரும். அந்த ஆட்டம்தான் இப்பொழுது நடக்கிறது. நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லை என்று கலங்காதே. உனக்காகவே ஏதோ ஒரு உருவில் உனக்கு துணையாக நான் வருவேன். குழந்தையே, தவறு செய்பவர்களை விட அதனை நின்று அமைதியாக வேடிக்கை பார்ப்பவர்களே மிகவும் கொடூரமானவர்கள். அவர்களிடம் இருந்து சற்று விலகியே இரு. வாழ்க்கையில் அனைத்தையும் அனுசரித்து கொண்டு போனாலும் கடைசியில் கிடைப்பது என்னவோ வலிகளும் வேதனைகளும் மட்டும்தான். என்னை நீ எங்கேயும் தேடாதே, நான் உன் உள்ளத்தில் தான் இருக்கின்றேன். உனது இப்போதைய நிலையை கண்டு துவண்டு போகாதே. நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். எதற்கும் நீ கவலைப்பட தேவையில்லை. மனசாட்சிப்படி வாழ்ந்தால் போதும். மகான் போல் வாழ வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. நிராசையாக போனாலும் பரவாயில்லை. எப்போதும் உயர்ந்த இலக்கை மீது ஆசை வை. குழந்தையே, நீ எதை தேடுகின்றாயோ அது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். என்ன நினைக்கின்றாயோ அது நிச்சயம் நடக்கும். துன்பங்களை அனுபவித்த காலங்களை மறந்துவிடு. ஆனால் அது உனக்கு கற்பித்த பாடங்களை ஒருபொழுதும் மறந்து விடாதே. கூடிய விரைவில் நற்செய்தி உன்னை தேடி வரும். என்னை முழுவதுமாக நம்பு. உனது கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். என் பார்வையும் கவனமும் எப்பொழுதும் உன் மீதுதான் இருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். கலங்காமல் காத்திரு. நான் உன் வாழ்வில் விரைவில் அற்புதத்தை நிகழ்த்துவேன். என்னை அன்புடன் அழைப்பவர்களுக்கு ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன்.
நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே குழந்தையே. சுயநலம் கொண்டவர்கள் என்று யாரையும் குறிப்பிட்டு கூற முடியாது. அதனால் நீதான் கவனமாக இருக்க வேண்டும். கெட்டவர்கள் என்று உன் மனம் சொல்கிறது என்றால் உடனே அவர்களிடம் இருந்து விலகி வந்துவிடு. என்ன நடந்தாலும் உன்னுடைய லட்சிய பாதையில் இருந்து தடம் புரளக்கூடாது. இவ்வார்த்தைகளை எப்போதும் நினைவில் கொள். நீ படுகின்ற துன்பங்கள் நிரந்தரம் என்று நினைக்கின்ற ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் வீணாக கழித்த நாள் என்று நினைத்துக்கொள். நீ படுகின்ற துன்பங்கள் நிரந்தரமல்ல. எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தாங்கும் வலிமையும் தைரியமும் உன்னுள் இருக்கிறது. உன் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் உன் நன்மைக்காக மட்டுமே நடக்கிறது என்று நம்பிக்கையுடன் செயல்படு. எல்லா சந்தர்ப்பங்களிலும் உன்னை அன்போடு அரவணைத்து கொண்டுதான் வருகின்றேன். என் பிள்ளையான உனக்கு நான் செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் நன்கு செய்வேன். சற்று பொறுமையாக இரு குழந்தையே. என் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான நியாயத்தை நான் செய்யாமல் விடுவேனா? நீ இழந்த அனைத்தையும் திரும்ப பெறுவாய். இத்தனை நாட்களாக உன்னை அழ வைத்த துன்பங்கள் இன்று முதல் முடிவிற்கு வரும். அதற்கு நான் பொறுப்பு. நீ விரும்பியது தாமதமாவது உன் கர்ம வினையால், உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை நான் தட்சணையாக எடுத்துக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உண்டாக்கி கொண்டு இருக்கிறேன். உன் கர்ம வினைகளை விலக்கவே நான் போராடி கொண்டு இருக்கிறேன். அதுவரை நீ அமைதியாக இரு. நீ என்னிடம் எதை வேண்டுமானாலும் கேட்டாலும் நான் தருவேன், செய்வேன். உனக்கு எதை எப்பொழுது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். உனது ஆசைகள், எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். தங்கமே, எப்பொழுதும் யாரையும் சார்ந்து இருக்காதே. உனது வாழ்க்கையில் இக்கட்டான நிலையில் எடுக்க வேண்டிய முடிவை நீயே முடிவு செய். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவி செய்வேன். ஆனால் நீயோ உன் மீது அன்பும் அக்கறையும் இல்லாத உற்றார் உறவினர்களிடம் அறிவுரை கேட்கிறாயே, ஏன்? எவர் மீதும் கோபம் கொள்ளாதே, அது கொடியது. உனது உதவி புரிபவர்களிடம் மட்டுமல்லாமல் உதாசீனப்படுத்துபவர்களிடமும் கூட, ஏன் அனைவரிடமும் அன்பாக பேசு. நீ வருத்தப்படுவதால் எதுவும் மாறாது. நம்பிக்கையோடு கம்பீரமாக உன் குறிக்கோளை நோக்கி செல். நீ செல்லும் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது. அதனால் நீ எதையும் தயங்காமல் செய். உன் வீட்டில் விளக்கேற்றி விட்டாய் அல்லவா? இதோ இந்த தெய்வ ஒளியின் சாட்சியாக நீ என்னிடம் கேட்டபடி உன் பிரார்த்தனையை நான் முற்றிலுமாக நிறைவேற்றி தருகிறேன். இதோ இன்று உன் மனம் விரும்பிய பரிசை உனக்காக கொண்டு வந்து உள்ளேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள். குழந்தையே, உனது சகல கோரிக்கைகளும் நிச்சயம் நிறைவேறும். நீ எதிர்பார்த்தது எல்லாம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன் எதிர்கால வாழ்க்கை நீ நினைத்தபடியே சிறப்பாக அமையும். கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கை நீ நினைத்தபடி மாறும். அதை நீயே கவனித்து சந்தோஷப்படுவாய். நீ இதுவரை இருந்ததை விட பல மடங்கு மகிழ்ச்சியாக இருக்க போகிறாய். நான் கூறுகிறேன் அல்லவா, ஒரு நாள் உனக்கு உரிய நாளாக வரும் என்று. இதோ அந்த நாள் இந்த நாளாகவே அமையட்டும். இந்த நாளோடு எல்லாவற்றையும் மறந்துவிட்டு நாளை முதல் சந்தோஷமாகவே இருப்பாய். நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் உன் வாழ்க்கையில் மாறுதல்கள் நடைபெறும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரவில்லை என்றால் பல விஷயங்கள் கடைசி வரை உனக்கு தெரியாமலே போய்விடும். நீ போதுமான அளவு கஷ்டங்களை அனுபவித்து போதுமான அளவு அனுபவங்களையும் பெற்றுக்கொண்டாய்.
யார் எப்படி, யாருடைய முகத்திரை எப்படி இருக்கும் என்பதையும் நீ புரிந்து கொண்டாய். எது வந்த போதும் மன தைரியத்தை மட்டும் விட்டு விடாதே. என்னை நினைத்து என் நாமத்தை உச்சரித்து கொண்டு இரு. உன் மனதில் இருக்கும் கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. நடந்து முடிந்ததை மறந்துவிடு. நடக்க போவதை மட்டும் பார். பல துயரங்கள் உன்னை துரத்தினாலும் நீ வாழவே கூடாது என்ற அற்புதத்தில் எதை பற்றியும் கவலைப்படாதே. நலமுடன் வாழ்வதை கெடுக்க நினைத்தவர்கள் மத்தியில் எதிர்த்து நின்று தைரியமாக செயல்படு. பயந்து ஒளியாதே. எதற்காகவும் கலங்காதே. எப்பொழுதும் தைரியமாக இரு. உன்னை தூற்றி பேசியவர்கள் வேகும் மனம் உனது நிலை உயரும். இந்த அன்னை உயர்த்தி காட்டுவேன். இதோ இந்த நாளில் உனக்கு பரிசாக உன் மனதில் இருப்பதை நடத்தி தருகிறேன். உன் மனம் குளிரும் ஒரு செய்தியோடு மீண்டும் வருவேன். யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று வருந்தாதே குழந்தையே. உன் நலன் ஒன்றையே விரும்பும் உன் அம்மா தவறாமல் உன்னை கவனித்துக் கொண்டுதான் உள்ளேன். இந்த பிரபஞ்சத்தில் பேர் ஆற்றல் பெறும் சக்தி உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய். நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. நீ யாரையும் சார்ந்து வாழாதே. உன் நிழல் கூட உன்னோடு வெளிச்சம் உள்ளவரைதான் இருக்கும். வெற்றியின் படிகளை சொல்கிறேன் கேள். முதற்படி தோல்வி, இரண்டாம் படி அவமானம், மூன்றாம் படி கடின உழைப்பு, நான்காம் படி தன்னம்பிக்கை, அடுத்தடுத்த படிகள் விடாமுயற்சி, கடைசி படிதான் வெற்றி. இதை தெரிந்து கொண்டு செயல்படு. உனக்கு வெற்றி நிச்சயம். விலக நினைப்பவர்களை விடாமல் வழி அனுப்பிவை. விடாமல் பிடியாய் பிடித்து வைத்திருந்தால் உனக்கு வலிகள் மட்டுமே மிஞ்சும். அன்பு குழந்தையே, அன்பு குறைய குறைய குறைகள் மட்டுமே அதிகமாக தெரியும். வார்த்தைகளுக்கு மதிப்பு தெரிந்தவர்களிடம் மட்டும் விவாதம் செய். வார்த்தைகளால் வதம் செய்தவர்களிடம் மௌனம் செய். எப்பொழுதும் ஒருவர்க்கு நன்மை பிடிக்கவில்லை என்று தெரிகிறதோ அப்போது அவர்களை விட்டு விலகி விடுவது நன்று. கூடவே இருந்து அவமானம் மட்டுமே மிஞ்சும். தானாக உண்மை புரிந்து பின் நீ விரும்பிய அவர் உன்னை தேடி வந்து உன் அருமை புரிந்து கொள்வார். நான் புரிய வைப்பேன். எதையும் அதிகம் விரும்பி விடாதே. காரணம் நமக்கான நிரந்தரமானவை அல்ல. தர்மம் ஒன்று போதும். செல்வத்தை குறைக்காது. மிகவும் பிடித்தவர்களிடம் மனம் விட்டு பேசுங்கள். மரண வலி கூட பறந்து போய்விடும். நிலைமை மாறினால் வளர்ச்சி வரும் என்பது பொய். மகிழ்ச்சியாக இருந்தாலே நிலைமை மாறும் என்பதுதான் உண்மை. பேரின்பம் தேவையில்லை. சிறு சிறு சந்தோஷங்கள் இருந்தாலே போதும். உன் வாழ்க்கை நீ ரசித்து வாழ. தொலைவில் இருக்கும் தேடல்கள் எல்லாமே அருகில் இருக்கும் போதும் தொலைக்கப்பட்டவைகள்தான். பிள்ளையே, வாழ்க்கை மிகவும் சிறிது. அதனால் பற்கள் இருக்கும் பொழுதே சிரித்துவிடு. வாழ்க்கை ஒரு பயணம், ஓட்ட பந்தயம் கிடையாது. அதனால் மெதுவாக சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். நிம்மதியான வாழ்க்கைக்காக ஏங்குகிறாய். உன் கண்ணீருக்கான பதில் சொல்லும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். உன் இல்லத்தில் நிம்மதி பெருகும். முடியாது என்று முடங்கி விடாதே. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறேன். உன் வாழ்க்கையில் நடக்காது என்ற காரியத்தை உன் அப்பா நான் தரப்போகிறேன். அதை கொண்டு மகிழ்ச்சியாக இரு. முன்னேற வேண்டுமென்று விரும்பினால் யாரிடமும் சண்டை போடாதே. நேரம் வீணாகிறது. கலங்காமல் இரு. நான் இருக்கின்றேன். நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.